வணக்கம் மக்களே. வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்பட்டது. யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற முதியோர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தை யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, திருவாரூர் மாவட்டம் ஏ ஒன் பிராய்லர் கோழிக்கடை ஐம்பத்தி ஒரு ஆதரவற்ற முதியோர்களுக்கு வடை பாயசத்தோடு இன்று இருபத்தி ரெண்டாந்தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மத்தியானம் ஒரு மணிக்கு வழங்கியிருக்காங்க. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க மக்களே. திருவாரூர் வாழை வாய்க்கால் branch A one branch owner மாதம் ஒரு முறை அன்னதானம் வழங்கிட்டு வராங்க. அதேமாரி இன்றைக்கி அன்னதானம் வழங்கியிருக்காங்க மக்களே. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. ஏன்னா எத்தனையோ தாத்தா பாட்டி இந்த ஒரு வேளை சாப்பாட்டை நம்பி தான் வந்து நிற்கிறாங்க. அவங்களோட பசியை போக்கணும் ஏ ஒன் பிராய்லர் கோழிக்கடை ஓனர், அவங்க புள்ள, அவங்க மனைவி, அவங்க குடும்பமே ஏழு ஏழு தலைமுறைக்கும் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. அதேமாரி வாங்கிட்டு போன ஒரு ஒருத்தவங்களும் மனதார வாழ்த்துனாங்க. இவங்க தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னே அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்திட்டு போனாங்க மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. இத்தனை பேர் பசியை போக்குன அண்ணன் அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு நம்மளும் மனதார வாழ்த்துவோம். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம் மக்களே. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மொத்தம் ஐந்து வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் அன்னதானம் வழங்குங்க.